Hi friends, Sibi Tamilarasi சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். தமிழரசி வந்து பார்த்தோம்னா ஜானுக்கிட்ட தன்னுடைய அம்மா யாருங்கிற உண்மையை வந்து அவங்க உடைக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அதே இடத்துக்கு பார்த்தோம்னா அவங்க தமிழரசியோட அம்மாவும் அவங்க தங்கச்சியோட வராங்க. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது தமிழரசியோட அம்மாவை வந்து ஜானு வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க தன்னுடைய அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டோமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நீ வந்து ஜானு மேடத்துக்கிட்ட சொல்லிடாத அப்படிங்கவும், சரி இவங்க யார் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் என்னுடைய அம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ் நீ சொல்லிட்டு இருக்கிற, இவங்க தான் உன்னுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அங்கே ஜானு வந்து வர மாதிரி காட்டுறாங்க. ஐயோ ஜெகதம்பாள் மேடம் வராங்க, என்னை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு நிற்கவும் அப்போ தமிழ் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா இங்கே என்னதம்மா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் ஒரு கட்டத்தில் தமிழோட அம்மா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமாம், ஜெகதம்பாள் வந்து வேற யாரும் கிடையாது, என்னுடைய அம்மா தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ என்னுடைய பாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா தமிழ் அப்படிங்கிறாங்க. நீ வந்து அன்னைக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேல்ல, அப்பவுமே எனக்கு தெரிஞ்சிருச்சுது, ஆனாலும் அந்த உண்மையை நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழுக்கு ஒண்ணுமே புரியாம அவங்க அப்படியே வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க வீட்டுல வேலை செய்யறாங்களா ஜானு வீட்டுல, அவங்களும் வராங்க. அப்போ அவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அவங்க வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நீ தான் ஜானு அம்மாவோட பேத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. தமிழ் வந்து என்னுடைய பொண்ணு தான் அப்படிங்கவும் இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது ஜானு அங்கே வர மாதிரி காட்டுறாங்க. ஐயோ இப்போ அம்மா மட்டும் நம்மளெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், தமிழ் நீ தயவு செய்து இந்த உண்மையை மட்டும் நீ சொல்லிடாத, அப்படி சொன்னேன்னா இங்கே நடக்கிற பிரச்சனையே வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே போய் ஒளிஞ்சிக்கிட்டு தாங்க. ஏன்னா ஜானு அம்மா நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒளிஞ்சிருக்கவும் அப்போது அவங்க இசையும் தேனும் அங்கே வராங்க. அப்போ இசையும் தேனும் வந்ததுமே அங்கே வந்து ஜானு வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன இசை நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன தமிழ் உன் தங்கச்சிங்களாம் அங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா அவங்களும் அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா இசை வந்து அவங்க ஜானுக்கிட்ட இருந்து ரொம்பவே வந்து ஒட்டிக்கிட்டாங்க. அப்போ இசைகிட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பலூன் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கவும் உடனே வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. தமிழோட அம்மா அவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ தமிழ் என்ன பண்ண போறாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் அம்மா கூட ஒரு லேடி வந்திருக்கிறாங்களா, அவங்க வராங்க.
அவங்க வந்ததுமே உடனே ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க தான் உன்னுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க தேனு வந்து இல்லைன்னு சொல்றதுக்காக வராங்க. ஆனா தமிழ் வந்து தடுத்து நிறுத்தி, ஆமா இவங்க தான் என்னுடைய அம்மா அப்படின்றதாங்க. இதனால யாருக்குமே ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது இவன் நம்மளை போய் அம்மான்னு சொல்லிட்டு இருக்காள் அப்படின்னு அந்த லேடி வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்ப தேனுவும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது அக்கா திடீர்னு இவங்களை பார்த்து அம்மான்னு சொல்லிட்டாலே என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படிங்கவும் அப்போ வந்து உடனே அந்த அம்மா வந்து அவங்க தமிழே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழ் வந்து ஆமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய காட்டவும் உடனே அவங்களும் ஜானு கிட்ட வந்து ஆமா நான் தான் தமிழோட அம்மா அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்களை பத்தி நான் நிறையவே கேள்விப்பட்டேன், ஆனா அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போது கூட உங்களை பார்க்க முடியாம போச்சுது. அது மட்டும் இல்லாம தமிழ் உங்களை பத்தி ரொம்பவே சொல்லியிருக்கிறா, அதனால உங்களை பார்க்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அது இன்னைக்கு தாம்மா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கவும் அப்ப ஜானு வந்து மீனா வந்து கூப்பிடுறாங்க. உடனே சரிம்மா இருங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானுவும் அங்கிருந்து போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா அவங்க தேனும் அதுக்கப்புறமா வந்து அந்த லேடியும் வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இந்த மாதிரிக்கு இவங்க தான் அம்மானு பொய் சொன்னேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு அந்த லேடியும் கேட்குறாங்க, என்ன தமிழ் திடீர்னு என்ன வந்து அவங்க அம்மான்னு சொல்லிட்டியே, எதுக்காக அப்படி சொன்ன அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து தமிழோட அம்மா வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே தமிழ்கிட்ட சொல்றாங்க, நல்ல வேளைய தமிழ் இவங்க தான் அம்மான்னு சொல்லி அவங்கள சொல்ல வச்சு அப்படிங்கும்போது அப்போ தேன் வந்து கேட்குறாங்க, எதுக்கும்மா இப்படி பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, எது என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கவோ, இங்க பாரு இந்த விஷயத்தெல்லாம் இங்க வச்சு பேச முடியாது, இதெல்லாம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்றேன், ஆனா இங்க இருக்கிற வரைக்கும் இவங்க தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த லேடிக்கு ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழோட அம்மா வந்து அவங்கள தனியா அழைச்சிட்டு போறாங்க. தனியா அழைச்சிட்டு போனதுமே அவங்க எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அந்த லேடி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அந்த மேடம் தான் உன்னுடைய அம்மாவா? இதை கேட்கும் போதே எனக்கே அதிர்ச்சியா இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க எவ்வளவு பெரிய வசதி உள்ளவங்க, ஆனா நீங்க இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், ஆமாம்மா இது எல்லாமே வந்து என்னுடைய தலையெழுத்து, என்னுடைய கணவர் என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தது. ஆனா இப்போ என் கணவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் எங்க அம்மா வந்து என்னை வெறுத்துட்டே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 22 வருஷம் கழிஞ்சு இப்பதான் அவங்க இந்த கோயிலுக்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய சந்தோஷம் என்னால கெட்டு போயிடக்கூடாது, அதனாலதான் இந்த உண்மையே வந்து இப்பதான் தமிழுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லவும், தயவு செய்து நீங்களே எங்க அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க, அதனாலதான் தமிழ் வந்து உங்களை அவளுடைய அம்மான்னு சொல்லிட்டு அவ வந்து அறிமுகப்படுத்தி வச்சுட்டா அப்படிங்கவும் இது கேட்டதுமே அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுது. சரிதாம்மா நீ சொன்ன மாதிரிக்கு இங்கேருந்து போற வரைக்கும் நானே வந்து தமிழோட அம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்கள நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து பல போட்டிகள் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அதாவது ஒருத்தர் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுவும் ஒரு போட்டியாக தான் இருந்துட்டு இருக்குது. அப்போ என்னை ஜெயிக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த இடத்துல பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க மாட்டிக்கிட்டுதாங்க.
சிபி உடனே வந்து என்னது என்ன போய் சண்டை போட சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதெல்லாம் தெரியாது, நீ தான் வந்து அவரை அடித்து நீ தான் வந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கவும் உடனே சிபி வந்து அப்படியா சரி நான் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க களத்தில் இறங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அவங்கள போட்டியிடுறவங்கள அடி அடின்னு அடித்து அவங்க சிபி வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அவங்க ஜான் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, என் பையன் இப்போ எப்படி இருந்து மாறிட்டான்னு, அவன் எல்லா இதுலேயும் வந்து அவன் ஜெயிச்சு காட்டிட்டு இருக்கிறான், அவனுக்கு எல்லா பொறுப்புமே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே ஜானு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சிபியோட குணம் இப்போ ரொம்பவே மாற ஆரம்பிச்சிருது, அவனுடைய கேரக்டர் ரொம்பவே மாற ஆரம்பிச்சிருது, இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்தது அவங்க கோயிலில் நல்லபடிக்கு எல்லாமே பூஜைலாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து அவங்க கோயில்ல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி வந்து சாமி ஆட்டம் இருக்குது, அதனால யார் யாரெல்லாம் குறி கேட்கணுமோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே வந்து மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்தை இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி சாமி ஆடி குறி சொல்லுவாங்களா அப்படிங்கும்போது உடனே ஜானுவும் சொல்கிறாங்க, ஆமாம் இது எல்லாமே வந்து 22 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையாகும், அதாவது சாமி ஆடுவாங்க, அப்போ வந்து நம்மளுக்கு வந்து குறி கேட்கும்போது அது என்னென்ன நடக்க போகுதுன்னு சாமி வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லவும் அருள்வாக்கு கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே ஆவலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ராத்திரி வந்துடுவோம். அப்போ வந்து சாமியெல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. உடனே ஒவ்வொருத்தரும் வந்து அருள்வாக்கு கேட்கும் போது அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து சாமி வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது தமிழ் வந்து பக்கத்தில் போகிறாங்க. தமிழ் பக்கத்தில் போனதுமே உனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது, அதுவும் உன்னுடைய ரத்த பந்த சொந்தத்தோட தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து தமிழோட அம்மா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானு பக்கத்தில் வருவோம். ஜானு வந்து வேற யாரும் கிடையாது, நீங்கள் எல்லாருமே ஒரே ரத்த சொந்தம் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னது அதாவது தமிழை பார்த்து ரத்த பந்த சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சாமி, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மீனா கணேஷ் அவங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இந்த தமிழை போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எரிச்சல் அடையவும், ஆனால் தமிழுக்கு வந்து உண்மை தெரியுது. அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், ஜானு மேடம் வந்து தன்னுடைய பாட்டி அதனால தான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தனக்கு இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும், அதுவும் ரத்த பந்த சொந்தத்தோட தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்களே, அதுதான் தனக்கு புரிய மாட்டுக்கு அப்படின்னு தமிழ் வந்து நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கு?